நாம் மற்றவங்களோட நம்மளை கம்பேர் பண்ணுறத எப்படி ஸ்டாப் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த video-வில் பார்க்க போகிறோம். நம்மளோட லைஃப்பில் ஒரு பெரிய பேட் ஹேபிட் என்ன தெரியுமா? நாம் எப்பயுமே நம்மளை மற்றவங்களோட கம்பேர் பண்ணிகிட்டே இருக்கிறது தான். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, அவங்க ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க, அவங்க நிறைய பணம் வச்சுருக்காங்க, அவங்க ரொம்ப அழகாக இருக்காங்க, அவங்க பெரிய கார் வச்சுருக்காங்க, அவங்க பெரிய வீடு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி மோஸ்ட் ஆஃப் the time நம்மளை நாம் குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்போம். ஒவ்வொருத்தரோட லைஃபுமே வந்து ஒரு யுனிக்கான ஒரு விஷயந்தான். அவங்க வளர்ந்த விதமும் அவங்க படித்த படிப்பும் அவங்களோட லைஃப் ஸ்டைல் எல்லாமே வித்தியாசமாக இருக்கும்போது நாம் எப்படி அவங்கள மாதிரி இருக்க முடியும்? இப்படி கம்பேர் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால அது நம்மளை தான் பாதிக்குமே தவிர அவங்களோட வளர்ச்சி நல்லா தான் இருக்கும். நான் ஒரு சீக்ரெட் சொல்லட்டுமா? கம்பேர் பண்ணுங்க. நேற்று எப்படி இருந்தீங்க, இன்னைக்கு எப்படி இருக்கீங்கன்னு உங்களோட நீங்களே கம்பேர் பண்ணி பார்க்கும்போது தான் அந்த விஷயத்தை வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சின்ன முன்னேற்றம் கூட பெரிய வளர்ச்சி தான். உங்களோட பாஸ்ட்டை உங்களோட ப்ரெசண்ட்டோட கம்பேர் பண்ணி பார்த்து உங்கள் வளர்ச்சியை நீங்கள் தீர்மானிங்க. நன்றி.